உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். இந்த மூணுமே குருவுடைய சாரத்தில் இருக்கிறனால, அதாவது மீன ராசி குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறனால, இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய டாக்டர், பெரிய டீச்சர், பெரிய ப்ரொஃபஸர், ரெண்டாவது சனி பகவானுடைய ஆதிபத்தியனால அரசு சம்பந்தப்பட்ட வாதம் பண்ணக்கூடிய, விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட்டு, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய, சினிமா துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய, குழந்தை நட்சத்திரத்திலேருந்து உச்ச நிலையில அடையக்கூடிய கலைத்துறை பிரகாசிக்கக்கூடியவங்க கூட இந்த ராசியில இருக்கிறாங்க. இப்ப மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் சொல்லக்கூடிய 16 வருஷத்துல தாயோடைய கர்ப்ப செல் நாளிகை ஒரு 3 வருஷத்தை குறைச்சிக்குவோம். ஒரு 15 13 வருஷம் குரு திசை.